தெரிந்து கொள்ள வேண்டும். மாற்றம் என்பது எப்படிப்பட்ட மாற்றம்? ஒரு புரட்சிகர அரசியல் மாற்றம். புரட்சி என்பது தலைகீழ் மாற்றம். இதுவரை இங்கே இருக்கிற அரசியல் கட்டமைப்பு, நிர்வாக கட்டமைப்பை தகர்த்து முற்றுமுழுதாக மாற்றி ஒரு புதிய சமூகம் படைக்கிற கட்டமைப்பு. புரட்சி என்றால் என்ன என்ற கேள்விக்கு இளைய புரட்சியாளன் பகத்சிங் முன்வைத்த பதில், புரட்சி என்பது ரத்தம் சிந்தும் வன்முறையாகத்தான் இருக்க வேண்டும் என்பதல்ல, அது துப்பாக்கி தோட்டாக்களை தொழுவதும் அல்ல. அங்கே தனி நபர்கள் வஞ்சம் தீர்த்து கொள்ள வாய்ப்பும் இல்லை. பிறகு எதுதான் புரட்சி? வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதாக புதிய ஒரு சமூகம் படைப்பதுதான் புரட்சி என்றான் பகத்சிங். அப்படி இந்த நிலத்திலே வெளிப்படையாகவே அநீதி, ஊழல் தெரியும், தடுக்க முடியவில்லை. லஞ்சம் தெரியும், தடுக்க முடியவில்லை. சாதிய இழிவு தீண்டாமை தடுக்க முடியவில்லை. அடக்குமுறை ஒடுக்குமுறை தடுக்க முடியவில்லை. தெருவெங்கும் மது மத போதை தடுக்க முடியவில்லை. கண்ணுக்கு தெரிந்து வள கொள்ளை தடுக்க முடியவில்லை. வெளிப்படையாகவே அநீதி. இப்படி வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து புத்தம் புதிதான ஒரு சமூகத்தை படைப்பதற்கு வந்த பிள்ளைகள் தான் உங்கள் பிள்ளைகள் என்பதை என்னரும் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கற்றறிந்த பெருமக்கள், உலக அரசியலை உள்ளங்கையில் வைத்து பார்த்து கொண்டிருக்கிற மக்கள், நாளோறும் நாளேடுகளை தொலைக்காட்சிகளை பார்த்து படித்து செய்திகளை, நாட்டு நடப்புகளை அறிந்து கொள்கிற அறிவார்ந்த மக்கள், உங்களினுடைய மதிப்பு, உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கு, அதன் விலை வெறும் 1000 500 தானா? தன்மானமும் இனமானமும் உயிரென்று வாழ்கிற ஈரோட்டு கிழக்கில் வாழ்கிற என் உயிர் சொந்தங்களே, நம்முடைய மதிப்பு வெறும் 1000 500 தானா?
மான தமிழ் மக்கள் பார்த்து பார்த்து கட்டிய வீட்டை அடமானம் வைப்பான், உழுது விளைக்கிற காட்டை அடமானம் வைப்பான், நேசித்து கட்டிய மனைவியின் தாலியை கூட அடமானம் வைப்பான். ஆனால் தன்மானத்தையும் இனமானத்தையும் ஒருபோதும் அடமானம் வைக்க மாட்டான். அதை என்னரும் சொந்தங்கள் செய்ய மாட்டார்கள் என்ற நம்பிக்கையில்தான் ஏதுமற்ற உங்கள் பிள்ளைகள் இந்த அரசியல் களத்தில் நிற்கிறோம். எதிர்த்து நிற்பது யாரை? பல ஆண்டுகளாக அதிகாரத்தில் இருந்தவர்கள், இப்போதும் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள், இப்போதும் இருப்பவர்கள் கோடி கோடியாக கொட்டி தேர்தலை எதிர்கொள்ள வலிமை படைத்தவர்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தொலைக்காட்சிகளும் பத்திரிகைகளும் அவர்களால் இயக்கப்படுகிறது, அவர்களுக்கு வேலை செய்வார்கள். ஆனால் இதில் எதுவும் இல்லாத பிள்ளைகள் எந்த திமிரில், எந்த நம்பிக்கையில், எந்த துணிவில் களத்திலே நிற்கிறோம் என்றால், எங்களை பெற்றவர்கள், எங்கள் உடன் பிறந்தவர்கள் எங்களை கைவிட்டு விட மாட்டார்கள் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையில் இந்த களத்திலே நிற்கிறோம். உலகெங்கிலும் மாறுதல், புரட்சி இப்படித்தான் நடந்திருக்கிறது. இப்படித்தான் நாங்கள் எங்களை பாருங்கள், உங்களிடமிருந்து உங்களுக்காகவே வந்தவர்கள். எங்கள் முகங்களை பாருங்கள், கண்ணாடியில் உங்கள் முகங்களை பாருங்கள், உங்களைப் போலவே உங்களிடமிருந்து வந்தவர்கள் தான் நாங்கள். திரும்ப திரும்ப பேசி பேசி தொண்டையின் இரு சுவர்களும் புண்ணாகி போன போதும் நான் என் மண்ணுக்காக மக்களுக்காக பேசுவதை நிறுத்தப் போவதில்லை என்று தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்க காரணம், எங்களிடம் இருக்கிற கடைசி ஆயுதம் மூச்சும் இந்த பேச்சும் தான், வேறு வழி இல்லை. அறிவார்ந்த என் மக்களே, என் பெற்றோர்களே, என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே, உங்களை நம்பித்தானே உங்கள் பிள்ளைகள் இந்த பயணத்தை தொடங்கி தொடங்கி தொடர்ந்து நடந்து வருகிறோம். நாங்கள் எங்கிருந்து தொடங்கினோம்? எங்கிருந்து? தாயின் கருவறையிலிருந்தில்லை, என் இனத்தின் கல்லறையிலிருந்து தொடங்கினோம்.